Hello active traders, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது volume profile master class. Volume ப்ரொஃபைலில் இருக்கக்கூடிய எல்லா சீக்ரெட் ஸ்ட்ராட்டஜிஸும் இந்த சீரியஸில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இதில் நான் INTRADAY வால்யூம் ப்ரொஃபைல் ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா, நார்மலாகவே volume profile and market profile வந்து இன்ட்ராடேக்கு தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நைன்ட்டி பர்சன்ட் அப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் நாம் இதை பொசிஷ்னல் ஸ்விங் அண்ட் பொசிஷனல் ட்ரேடிங்லேயும் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத காட்ட போகிறோம். ப்ளஸ் இன்ட்ராடேயில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே இந்த சீரியஸில் நான் கவர் பண்ண போகிறேன். ஸோ அதனால தான் இது பார்ட் ஒன் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம வால்யூம் ப்ரொஃபைலோட இன்ட்ரொடக்ஷன், இந்த சீரீஸில் நம்ம என்னென்ன கான்செப்ட்ஸ்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். Volume profile, market profile. Volume profile அப்படிங்கிறதும் மார்க்கெட் ப்ரொஃபைல் அப்படிங்கிறதும் நைன்ட்டி பர்சன்ட் வந்து சேம் தான். வால்யூம் ப்ரொஃபைலில் வந்து நம்ம ப்ரைஸையும் வால்யூமையும் வச்சு நம்ம டேட்டா பாயிண்ட்ஸ் வந்து எடுப்போம். மார்க்கெட் ப்ரொஃபைலில் ப்ரைஸையும் டைமையும் வச்சு டேட்டா பாயிண்ட்ஸ் எடுப்பாங்க. மார்க்கெட் ப்ரொஃபைல் வந்து ஒரு அட்வான்ஸ்டு வெர்ஷன்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. வால்யூம் ப்ரொஃபைலோட ஒரு டிரைவ்டு வெர்ஷன் தான் மார்க்கெட் ப்ரொஃபைலு. வால்யூம் ப்ரொஃபைலே அட்வான்ஸ்டு தான். அதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ் தான் இதுலேயும் இருக்கும். இந்த ஸ்ட்ராட்டஜிஸை வேறு ஒரு colour, old wine in new பாட்டிலுங்கிற மாதிரி ஒரு வேறு ஒரு கலர் கொடுத்தது தான் மார்க்கெட் ப்ரொஃபைல். மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் எப்பயுமே ரொம்ப ப்ராமினென்ட்டு, ப்ரைஸ் அண்ட் வால்யூம். இந்த ப்ரைஸ் அண்ட் வால்யூம் தான் வந்துட்டு உங்களுக்கு மார்க்கெட்டை மூவ் பண்ணுது. ஸோ அப்போ அந்த ப்ரைஸ் அண்ட் வால்யூமை மேஜராக எடுத்துக்கிட்ட ஒரு கான்செப்ட் தான் வால்யூம் ப்ரொஃபைல். அந்த ப்ரைஸு டைமு, அது எந்த டைமில் மூவ் ஆச்சு அப்படிங்கிறத எடுத்துக்கிறது தான் மார்க்கெட் ப்ரொஃபைல். இதில் இருக்கக்கூடிய ப்ரைமரி டிஃப்ரென்ஸ் இதுதான். பட் இதில் வந்து ரொம்ப டெக்னிக்கல் ஜார்கன்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. T P O, single print, profile type, elongation, அது இது நிறைய இருக்கும். நான் அதெல்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. அதே மாதிரி volume profile and market profile conduct பண்ணுறவங்க எல்லாருமே, இதை பற்றி பேசுகிறவங்க எல்லாருமே இதை வந்து சப்ஜெக்டிவாக தான் பேசுவாங்க. சப்ஜெக்டிவ்னா இதை வந்து ஒரு ஆப்ஜெக்டிவ் ஸ்ட்ராட்டஜி, இந்த இடத்த பிரேக் பண்ணால் பை, இந்த இடத்த பிரேக் பண்ணால் செல் அப்படிங்கிற மாதிரி கிளியராக கொடுக்க முடியாது. இதை வச்சு நீங்கள் ஒரு தீசிஸ் தான் பில்டு பண்ணணும். அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு அசம்ஷனுக்கு வரணுங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. நாம் எப்பயுமே அந்த மாதிரி யூகங்கள் பண்ணுறது கிடையாது. ஃபிக்ஸடான ப்ரைமரி லெவல்ஸை யூஸ் பண்ணி எப்படி ஆப்ஜெக்டிவாக நம்ம ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னோட இந்த சீரீஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதுக்கு இருக்க இருக்க மேஜர் டிஃப்ரென்ஸு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ப்ரைஸ் அண்ட் வால்யூம் எடுத்துக்கும், அதுதான் மார்க்கெட்டில் ப்ரைமரி. இது ப்ரைஸ் அண்ட் டைம் எடுத்துக்கும். நெக்ஸ்ட்டு ப்ரொஃபைல் டைப் வந்து ரெண்டுமே சேம் தான். இதில் D profile, P profile, B profile, double distribution அந்த மாதிரி நிறையா மெத்தட் சொல்லுவாங்க. அது ரெண்டுக்குமே சேம் தான். இதில் எப்படி ப்ரொஃபைல் வருதோ அப்படி தான் இதுலேயும் வரும். Point of control, value area high, value area low அப்படிங்கிற இந்த மூணு லெவல்ஸும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு இந்த வால்யூம் அண்ட் மார்க்கெட் ப்ரொஃபைலில். இது ரெண்டுமே more or less ninety five percent same லெவலாக தான் வரும் ரெண்டில் பார்த்தீங்கனாலும். ஸோ இதுலேயுமே பெருசாக வேரியேஷன் வராது. அதே மாதிரி இதில் வந்து லோ வால்யூம் நோடுன்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல வந்து ப்ரைஸ் வேகமாக திரும்புதோ, ரிவர்ஸ் ஆகுதோ, அல்லது வேகமாக மூவ் ஆகி போகுதோ அந்த இடத்த லோ வால்யூம் நோடுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து அதை வந்து சிங்கிள் பிரிண்ட் அல்லது இம்பேலன்ஸ்னு சொல்லுவாங்க. பேர் தான் வேறைய ஒழிய கான்செப்ட் வந்து ஒன்றே தான். டைம் ஃப்ரேம் ரெண்டுமே வந்து இன்ட்ராடேக்கு தேர்ட்டி மினிட்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி கரண்ட் இம்பேலன்ஸ், லைவ்ல நடக்கக்கூடிய imbalance, market profile and volume profile பொறுத்த வரைக்கும் லைவ்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நைன்ட்டி பர்சன்ட் வந்து நம்மளை மிஸ்கைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா லைவ்ல நடக்கிறது வந்து மாறிடலாம். ஸோ அதனால் லைவ்ல நடக்கிறத வச்சு பெருசாக டெசிஷன் எடுக்கக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய அந்த இம்பேலன்ஸ், கரண்ட் டேல இருக்கக்கூடிய இம்பேலன்ஸ் மட்டும் ஒரு மொமெண்டத்தை காட்டும். அதை மட்டும் யூஸ் பண்ணி INTRADAY ட்ரேட் வந்து எடுக்கலாம். மற்றது எல்லாமே ப்ரீவியஸ் டே லெவல்ஸை வச்சு தான் நம்ம வந்து ஓப்பன் டைப்பு எல்லாமே நம்ம கால்குலேட் பண்ணணும். இனிஷியல் பேலன்ஸுங்கிறது ஃபஸ்ட்டு ஒன் ஹவரோட high low, gap up gap gap down எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறதுமே market profile and volume profile ரெண்டுக்குமே சேம் தான். ஓப்பன் டைப்பும் சேம் தான். எங்கே ஓப்பன் ஆனால் மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகுங்கிறத கண்டுபிடிக்கிறது சேம் தான். இதுக்குமே ப்ரீவியஸ் டேவோட லெவல்ஸை தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ கரண்ட் டேல இம்பேலன்ஸை மட்டும்தான் நம்ம பார்ப்போம். மற்றது எல்லாமே ப்ரீவியஸ் டே லெவல்ஸை வச்சு யூஸ் பண்ணுவோம். ப்ரொஃபைல் டைப்பு ப்ரீவியஸ் டேவோட வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணுவோம். ஸோ கிட்டத்தட்ட நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க்கெட் ப்ரொஃபைலும் வால்யூம் ப்ரொஃபைலும் சேம் தான். அதோட கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷனை தவிர மீதி எல்லாம் ஒன்று தான். இதில் இந்த லோ வால்யூம் நோடை மட்டும் வச்சு என்னோட ஃபஸ்ட்டு கோர்ஸ் நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் லான்ச் பண்ண ஒரு கோர்ஸில் இந்த லோ வால்யூம் நோடை மட்டும் வச்சு எப்படி ரிவர்சலையும் ரீடெஸ்ட்டையும் கண்டுபிடிக்கலாங்கிறத கொடுத்துருப்பேன். அது வந்து ஜஸ்ட் ஒரு five percent of the volume profile தான். அதை வந்து நான் என்னோடய கோர்ஸில் ஒரு பார்ட்டாக இன்டகிரேட் பண்ணி கொடுத்துருப்பேன். ஏன்னா அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ ஒவ்வொரு கோர்ஸ்லேயும் நான் வந்து அஞ்சு ஸ்ட்ராட்டஜிஸ் கொடுத்துருப்பேன். அந்த அஞ்சு ஸ்ட்ராட்டஜியில் ஒன் ஆஃப் the ஸ்ட்ராட்டஜியாக நான் இதை கொடுத்துருந்தேன் செவன் இயர்ஸ்க்கு முன்னாடியே. இப்போ நான் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் வால்யூம் ப்ரொஃபைலில் இருக்கக்கூடிய எல்லா கான்செப்டையும் நான் ரிவீல் பண்ண போகிறேன். நம்ம இது எல்லாத்துலேயுமே ஒரு யூனிக் அப்ரோச் தான் நம்ம பண்ணுவோம். இப்போ என்ன அதோட ப்ரொஃபைல் இருக்கோ அது நீங்கள் ஒவ்வொரு கான்செப்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணால் மணிக்கணக்கில் போகும். நான் அப்படி பண்ண போகிறதில்ல. அதில் என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் டைம் ஃப்ரேம். நம்ம வந்து எல்லா டைம் ஃப்ரேமும் யூஸ் பண்ணுவோம். இன்ட்ராடேல ஃபைவ் மினிட்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஃபைவ் மினிட்ஸ்லேயுமே இது எப்படி எஃபெக்ட் எஃபெக்டிவாக ஒர்க் ஆகுதுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி நம்ம வந்து லைவ் டேட்டா விட கன்ஃபர்ம்டு டேட்டாவை தான் நம்ம வந்து மேஜராக யூஸ் பண்ணுவோம். லைவ் டேட்டா வச்சு யூஸ் பண்ணோம்னா அது எந்த நிமிஷமும் இன்ட்ராடேல மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இட் செல்ஃபே உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அக்யூரேசியை வந்து கட் பண்ணிடும். ஸோ அதனால் நம்ம லைவ் டேட்டா விட கன்ஃபர்ம்டு டேட்டா தான் யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஒரு ஸ்டோரி பில்டிங்காக ஒரு தீமாக நம்ம பார்க்காம ஆப்ஜெக்டிவ் அப்ரோச், இந்த மாதிரி ஓப்பன் ஆனால் இப்படி மூவ் ஆகும், இந்த லெவலை கிராஸ் பண்ணால் இது பிரேக் அவுட், இந்த லெவலை கிராஸ் பண்ணால் அது ரிவர்சல் அப்படிங்கிறத கிளியராக நம்ம பார்க்க போகிறோம். இதை பேஸ் பண்ணி best of the best, for example இப்போ ப்ரொஃபைல் டைப்லேயே ஒரு அஞ்சு ஆறு ப்ரொஃபைல் டைப் இருக்குது. அதில் பெஸ்ட் என்ன ஒரு ப்ரொஃபைல் டைப் எடுத்து அதை எப்படி நம்ம ஸ்டாக் செலெக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே Nifty BankNifty க்கு பண்ணுறீங்கன்னா எந்த லெவல்ஸ் வந்து டெய்லியுமே ட்ரேட் கிடைக்கணும் இல்லைங்களா? இப்போ நீங்கள் ப்ரொஃபைல் டைப்பை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணுறீங்கன்னா டெய்லி ட்ரேட் வராது. அப்போது Nifty BankNifty பண்ணுறீங்க, ஆப்ஷன்ஸ் பண்ணுறீங்கன்னா டெய்லி ட்ரேட் வரணும். அதுக்கு எந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நான் இங்கே உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதே மாதிரி இதை பொசிஷனல்லையும் யூஸ் பண்ண முடியும்.
Weekly, monthly, daily, yearly time frame வரைக்குமே இதை யூஸ் பண்ண முடியும். அதுவுமே நான் இதில் வந்து ஒன் பை ஒன்னாக நான் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த மாஸ்டர் கிளாஸ் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு வீடியோஸ் வரும். எவ்ரி வீக் நான் ஒவ்வொரு வீடியோவாக போஸ்ட் பண்ணிட்டே வரேன். இதை ஒரு செப்பரேட் வாட்ச் லிஸ்ட்லேயே நான் போட்டுறேன். நீங்கள் அந்த வாட்ச் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் நான் வீடியோ போடுறேன்னா இமீடியட்டாக உங்களுக்கு வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸு எல்லாம் யாரெல்லாம் ட்ரேடிங் அண்ட் இன்வெஸ்டிங்கில் இருக்காங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் க்ரோ ஆகிறதுக்கு இது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம சேனலில் வரப்போகுது. Coming year and next year வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். நான் இந்த ஃபிஃப்டீன் இயர்ஸாக டூ தௌசண்ட் டென்லேருந்து நான் சார்ட் வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு நாள் கூட சார்ட் பார்க்காத நாள் இருக்காது. அந்த அளவுக்கு நான் வந்து சார்ட்டை டெடிக்கேட்டடாக வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா ஸ்ட்ராட்டஜிஸையும் மார்க்கெட்டில் நீங்கள் you name it any strategy, அந்த ஸ்ட்ராட்டஜி நான் கிராஸ் பண்ணி தான் வந்திருப்பேன். அதில் எது ஒர்க் பண்ணும் ஒர்க் பண்ணாதுங்கிறது எனக்கு கிளியராக தெரியும். ஒரு சிற்பம் செதுக்கிற மாதிரி தான் நான் எப்பயும் சொல்லுவேன், தேவையில்லாத எடுத்துட்டால் தேவையானது வந்துடும். இப்போ இந்த வால்யூம் ப்ரொஃபைலில் எதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறதெல்லாம் நான் இங்கே பேச போகிறதில்ல. எது தேவை அது மட்டும் தான் நான் பேச போகிறேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தடுத்து Fibonacci, time studies, Elliott wave, Gann methods, drawing techniques, இது மாதிரி உங்களுக்கு can fan, கேனோட டைம் சைக்கிள்ஸு, இந்த மாதிரி ரொம்ப அட்வான்ஸ் கான்செப்ட்ஸு, ஆண்ட்ரூ பிச் ஃபோர்க், இந்த மாதிரி டிராயிங் டூல்ஸில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ் விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு நம்ம சேனலில் கண்டினியூஸாக வரப்போகுது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ட்ரேடிங் கம்யூனிட்டி கூட நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்மளோட கோர்சஸில் இயர் எண்ட் ஆஃபர் ஒன்று நம்ம ரன் பண்ண போகிறோம். அதை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது வந்து அன்ரிப்பீட்டபிள் டீல். இந்த டீல் திரும்ப வரவே வராது இந்த கோர்ஸ்க்கு. நான் வந்து மூணு கோர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஃபைனல் பண்ணி நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று வந்து ஆப்ஷன் Scalping, Nifty ஆப்ஷன் ஸ்கேல்பிங்க்கான ஒரு மல்டிலெக் சார்ட்டை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் Scalping கோர்ஸு. அடுத்து ட்ரேடிங்னு ஒரு கோர்ஸ். இது வந்து INTRADay டைம் ஃப்ரேம் ஒன் மினிட்லேருந்து நீங்கள் five minute, fifteen minutes, hourly, daily, weekly, monthly time frame வரைக்குமே எந்த கான்செப்டில் வேணால் ட்ரேட் பண்ணிக்கலாம். ஹவர் ஃபோர் எந்த செக்மெண்ட்டில் வேணால் ட்ரேட் பண்ணிக்கலாம். அப்படி யூஸ்ஃபுல்லான ஒரு all segment all time frame சிஸ்டமாக இந்த ட்ரேடிங்கிற சிஸ்டம் நான் கொடுத்துருக்கேன். இதுக்கான கோர்ஸ் வீடியோ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வீடியோவும் இந்த இண்டிகேட்டரும் நம்ம அந்த இதில் கொடுத்துருவோம். அதே மாதிரி ஃபைவ் ஹவர்ஸ் INVESTING வீடியோவும் அதில் எஃப்என்டோ STOCKS இல் டெய்லி அண்ட் வீக்லி டைம் ஃப்ரேமில் எப்படி பாட்டமாக ஃபைண்ட் அவுட் பண்ணி டாப்பில் எக்ஸிட் பண்ணுறதுங்கிற மாதிரியான ஒரு இண்டிகேட்டரோட சேர்த்து INVESTING கோர்ஸும் நான் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மூணு கோர்ஸ்லையுமே நம்ம இப்போ ஒரு ஆஃபர் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஆப்ஷன் ஸ்கேல்பர் ப்ரீமியம்ங்கிறது ரெண்டு இண்டிகேட்டரோட வரும். உங்களுக்கு கோர்ஸ் வீடியோ இந்த வீடியோக்கு கீழேயே கம்ப்ளீட் என்ட்ரி டைப் எல்லாமே இருக்கும். ப்ளஸ் இதுக்கான இண்டிகேட்டர் மல்டிலெக் சார்ட்டில் மூணு டைப் ஆஃப் என்ட்ரி, மூணு டைம் ஃப்ரேமில் எப்படி என்ட்ரி எடுக்கலாம் அப்படிங்கிறது கொடுத்துருப்பேன். ஃபைவ் மினிட்ஸ் சார்ட்டில் ஆப்ஷன் டேட்டாவையும் ஸ்பாட் டேட்டாவையும் வச்சு இம்பார்ட்டன்ட் லெவல்ஸை பேஸ் பண்ணி மார்க்கெட் எந்த சைடு போகணும் எப்படி கிளியராக பயஸ் எடுத்து நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் அந்த இண்டிகேட்டரும் உங்களுக்கு நான் கொடுத்துரு கொடுத்துருவேன். ஸோ இந்த ஆப்ஷன் ஸ்கேல்பர் ப்ரீமியமை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் லைஃப் டைமுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட இந்த ரெண்டு கோர்ஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த ரெண்டு கோர்ஸில் ஏதாவது ஒரு கோர்ஸை வந்து நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். ஆப்ஷன் ஸ்கேல்பர் ப்ரீமியமை நீங்கள் லைஃப் டைம் வாங்குறீங்க, அப்போது எய்தர் ட்ரேடிங் கோர்ஸோ அல்லது INVESTING கோர்ஸோ நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் அட் ஜீரோ காஸ்ட். அதே வந்து ஆப்ஷன் ஸ்கேல்பர் ப்ரீமியமை நீங்கள் ஆனுவல் அக்சஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ரெண்டு கோர்ஸில் ஏதாவது ஒரு கோர்ஸை நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் வாங்கிக்கலாம். நார்மலாக இதோட கோர்ஸ் கோர்ஸ் ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட். இப்போ வந்து நீங்கள் செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இதில் ஏதாவது ஒரு கோர்ஸ் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் INTRADAY ட்ரேடராக இருந்தால் ஆப்ஷன் ஸ்கேல்பர் வாங்கிட்டு ட்ரேடிங் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் ஸ்கேல்பிங்கும் பண்ணுறீங்க INVESTING பண்ணுறீங்கன்னா ஆப்ஷன் ஸ்கேல்பர் வாங்கிட்டு நீங்கள் INVESTING வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் கோர்ஸ் மட்டும் பண்ணுறீங்க, நீங்கள் Scalping பண்ணலை, நீங்கள் வந்து INTRADAY யில் கமாடிட்டி பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு செக்மெண்ட் பண்ணுறீங்க, STOCK பண்ணுறீங்க, அதே மாதிரி பொசிஷனல் அண்ட் ஸ்விங் ட்ரேடிங் ஸ்டாக்கில் மட்டும் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த ரெண்டு கோர்ஸையுமே இப்போது ஃபிஃப்டீன் தௌசண்ட் வாங்கிக்கலாம், ஈச் செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு. ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து தேர்ட்டி தௌசண்ட், ஒரு கோர்ஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட், ஆக்சுவலாக ப்ரைஸில் வந்து தேர்ட்டி தௌசண்ட் வரும். இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் ஒவ்வொரு கோர்ஸையும் நீங்கள் செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்கே வாங்கிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் ஏதாவது ஒரு கோர்ஸ் வாங்கியிருக்கீங்க, இல்லை ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுத்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக ஒரு கோர்ஸ் வாங்கிக்கலாம். டுவெல் தௌசண்ட் கொடுத்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த த்ரீ தௌசண்ட் ரிமைனிங் அந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட்கான த்ரீ தௌசண்ட் மட்டும் பே பண்ணிட்டு வாங்கிக்கலாம். அல்லது டென் தௌசண்ட் கொடுத்து ஒரு கோர்ஸ் வாங்கியிருக்கீங்கன்னா நீங்கள் ரிமைனிங் ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து ஒரு கோர்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் எல்லாமே எக்ஸிஸ்டிங் யூசர்ஸ்க்கு அப்ளிகபிள். நீங்கள் ஆல்ரெடி வாங்கியிருந்தீங்கன்னா அந்த டிஃபரன்ஸ் ப்ரைஸை கொடுத்துட்டு நீங்கள் இன்னொரு கோர்ஸ் வாங்கிக்கோங்க. நீங்கள் ஃபிஃப்டீன் தௌசண்டே கொடுத்து வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே கொடுக்க வேண்டாம், நீங்கள் ஒரு கோர்ஸ் வாங்கிக்கோங்க. அதே வந்து நீங்கள் ஸ்கேல்பர் ப்ரீமியம் வந்து ஆல்ரெடி லைஃப் டைம் அக்சஸ் எடுத்திருந்தீங்கன்னா ஒரு கோர்ஸை வந்து நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கோங்க. அண்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆனுவல் அக்சஸ் எடுத்திருந்தீங்கன்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு ஒரு கோர்ஸை நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து எக்ஸிஸ்டிங் யூசர்ஸ்க்கும் வேலிடு, ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கும் வேலிடு. ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு இதோட ட்ரையல் வந்து நம்ம கொடுக்குறோம். எல்லாமே கோர்ஸு, ஸ்கேல்பர், என்னோட லெவல்ஸ் இண்டிகேட்டர் எல்லாமே நம்ம த்ரீ டேஸ் ட்ரையல் கொடுக்குறோம். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இதோட ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் இதை பார்த்துட்டு ட்ரையல் பீரியடில் நம்மளோட டீமில் இந்த நம்பரில் டவுட்டையும் கிளாரிஃபை பண்ணிவிட்டு ஃபர்தராக நீங்கள் என்ன வாங்கலாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எல்லாமே ஓப்பனில் தான் வச்சுருக்கோம். உங்களுக்கு என்ட்ரி டைப்ஸ்க்கு உண்டான இண்டிகேட்டர் எல்லாமே உங்கள்கிட்ட அக்சஸ் கொடுத்துட்றோம். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு டவுட்டை கிளாரிஃபை பண்ணிட்டு வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் ஒன் டைம் தான், ஏங்கிறத நான் கிளியராக சொல்லிடுறேன். இந்த ஆஃபர் வந்து டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் தான். இது ஒன் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி. கண்டிப்பாக இந்த ஆஃபர் திரும்ப ரிப்பீட் ஆகாது. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குவான்ட் பேஸ்ட் ஆல்கோ நோக்கி நான் மூவ் ஆகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்கோ ட்ரேடிங் வந்து இண்டிவிஜுவல் கிளைண்ட்ஸோட அவங்களோட ஆல்கோஸை எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ ஆல்கோ ப்ரொவைடர்ஸும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பத்து ஸ்ட்ராட்டஜியோ ஒரு அஞ்சு ஸ்ட்ராட்டஜியோ கொடுத்துட்றாங்க. அதை வந்து கிளைண்ட்டோட ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி நீங்கள் லிங்க் பண்ணி ட்ரேடில் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க. நான் வந்து அந்த மாதிரி பண்ண போகிறதில்ல. H F T and quant quantitative analysis பேஸ்டான algo தான் நம்ம வந்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான பிளாக் பாக்ஸ் ஆல்கோன்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ராட்டஜி வெளியே தெரியாமல், தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் இல்லாமல், ஒரு வெப்சைட்டோ அல்லது வேறு ஒரு இடத்துல இருந்து ட்ரிகர் ஆகாமல் புரோக்கரோட மார்க்கெட் பிளேஸ்லேருந்தே உங்களோட புரோக்கரோட டெர்மினல்லே இன்டகிரேட் ஆகிற மாதிரி அடுத்து வரப்போகுது. அதுக்கான டைம் கொஞ்சம் ஆகும். எனக்கு தெரிஞ்சு six months to one year ஆகும். ஸோ அந்த டைம்லேயே நான் வந்து டெவலப்மெண்ட் சைட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கான ஃப்ரேம் ஒர்க்கு ஒவ்வொரு ப்ரோக்கர்ஸாக அதை அடாப்ட் பண்ணும்போது நம்ம வந்து அந்த மாதிரியான ஆல்கோக்கு தான் நான் போகிற மாதிரி பிளான் பண்ணுறேன். ஸோ அதனால் இப்போதைக்கு டிஸ்கிரிஷனரி ட்ரேடிங்கில் இதுதான் ப்ராடக்ட், என்னோட கரண்ட் ப்ராடக்ட்ஸு. நான் இங்கேருந்து ஆல்கோ நோக்கி தான் மூவ் ஆகிறேன். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸோட அக்சஸ் எல்லாமே, கோர்ஸ் வீடியோ அக்சஸ்ஸு, ப்ராடக்ட்டோட இண்டிகேட்டர் அக்சஸ் எல்லாமே நீங்கள் லைஃப் டைம் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ நீங்கள் லைஃப் லாங் உங்களோட டிஸ்கிரிஷனரி ட்ரேடுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நான் ஆல்கோ போகும்போது அந்த ஆல்கோ வந்து ஆப்ஷனுக்கு, Intraday ஸ்டாக்ஸுக்கு, பொசிஷனல் ட்ரேடிங்க்கு, ஸ்விங் ட்ரேடுக்கு எல்லாத்துக்குமே நான் ஆல்கோ வந்து பண்ணுற மாதிரி தான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஆனால் நான் அவசரப்பட்டு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆகுதுன்னு போக மாட்டேன். பிளாக் பாக்ஸ் ஆல்கோக்கான செபியோட ரெகுலேஷனே இன்னும் கிளியராக ஃபைனலைஸ் ஆகலை. அதுக்கான சர்வர் தனியாக போடணும். டைரெக்டாக ப்ரோக்கரோட இன்டகிரேட் பண்ணி பண்ணுற மாதிரி வரும்போது தான் நான் அதை லான்ச் பண்ணுவேன். ஸோ என்கிட்ட ஆல்கோ வந்து இமீடியட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. மீன்வைல் வெளியில் இருக்க ஆல்கோஸ் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் டிஸ்கிரிஷனரி ட்ரேடிங்கில் இந்த மூணு கோர்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கான்ஃபிடென்ட்டாக உங்களுக்கு அக்சஸே கொடுக்குறேன். நீங்கள் வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயும் இது ஒன் டைம் ஆஃபர், இதுக்கப்புறம் இது வராது. ஏன்னா நான் ஒன் இயர் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த டைமில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆல்கோ நோக்கி மூவ் ஆகிடுவேன். ஸோ அதனால் நீங்கள் இதை வந்து பிளான் பண்ணிக்கோங்க. இப்போயே வந்து இதை வந்து நீங்கள் வாங்கிக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். எந்த டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Double nine double four seven five nine six one six இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எக்ஸிஸ்டிங் யூசர்ஸ்க்கு டெமோ வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஃப்ரெஷ் யூசர்ஸு டெமோ வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு டிசைட் பண்ணுங்கள். ஆஃபர் வந்து கம்ப்ளீட்டாக ரிப்பீ டெஃபினெட்லி ரிப்பீட் ஆகாது. பெஸ்ட்டு ப்ரைஸு உங்களுக்கு இண்டிகேட்டர் அக்சஸும் நான் கொடுத்துருவேன். கோர்ஸ் வீடியோவும் உங்களுக்கு அன்லிமிட்டெட் அக்சஸ் நான் கொடுத்துருவேன். நீங்கள் லைஃப் லாங் உங்களோட பெனிஃபிட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னது தான், நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இனிமேட்டு ஒன் பை ஒன்னாக வரப்போகுது. இந்த வால்யூம் ப்ரொஃபைலே யூனிக் கான்செப்ட்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட்டு டென் டு ஃபிஃப்டீன் வீக்ஸில் ஒவ்வொரு வீடியோ வரப்போகுது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. கான்செப்ட்ஸ் நல்லா இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ட்ரேடிங் கம்யூனிட்டி கூட ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் சேர்ந்து வளரலாம். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.